மதிப்பிற்குரிய கும்பம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். கும்பராசி நண்பர்களுக்கு நேரம் நல்லா இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி ஆரம்பமே அமர்க்களமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், ஒரு தெளிவான சுப பலன்கள் என்னவாக கும்பராசி நண்பர்களுக்கு நடக்கும், வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களுக்கு ஏதாவது பலன் கிடைக்குமா, ஒரு பொருளாதாரம் நிதிநிலை உயருமா அப்படிங்கிற மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்கிற அனைவருக்குமே இந்த குரு பெயர்ச்சி என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசி காலச்சக்கரத்துக்கு பதினோராவது வீடு லாபஸ்தானம், மூத்த சகோதரர் அப்படிங்கிறதும் இளைய மனைவி அப்படிங்கிறதும் வாழ்க்கையில் அத்தியாவசிய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாச்சா இல்லையா அப்படிங்கிறத இந்த பதினோராம் இடத்தை வச்சு தான் நாம் தெரிஞ்சுக்க முடியும். இந்த கும்பராசியில் பிறந்த நண்பர்களுக்கு நிறைய திறமைகளை மனசுக்குள் உள்ளடக்கி வச்சுக்கிட்டு அந்த திறமைகளை வெளிக்காட்ட முடியாமல் அதற்கான வெற்றி மேடையை எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த கும்பராசி நண்பர்கள். நிறைய திறமை இருக்கும், ஆனால் தனக்கான நேரம் ஒத்துழைக்காது, சரியான ஒரு வழிகாட்டுதல் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்காது. அந்த சரியான வழிகாட்டுதல், சரியான வழிமுறை ஆலோசனைகள் அப்படிங்கிறது மட்டும் இந்த கும்பராசி நண்பர்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் உண்மையாகவே அதை வச்சு பற்றி பிடிச்சு எப்படினாலும் ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்துடுவாங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளோடையே பயணித்து கொண்டிருக்கவங்க இந்த கும்பராசி நண்பர்கள். தெய்வ கடாட்சம் அப்படிங்கிறது நிரம்பியவர்களாக இருப்பார்கள். அப்படி தான் இருப்பீங்க. அதாவது இந்த கும்பராசி நண்பர்கள் யாராவது கோயில் திருப்பணியிலையோ இல்லை ஆலயத்தில் வந்து ஒரு ஆலய பணி செய்கிறதோ அர்ச்சனை பணி செய்கிறதோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தன்னை வந்து ஒரு ஆன்மீகத்துக்காக ஈடுபடுத்தி கொண்டு அந்த பொறுப்பில் இருக்கின்ற பொழுது ரொம்ப அப்படியே கடவுள் பக்தி மிகுந்தவங்களாக இருப்பாங்க. அப்படி தான் நீங்கள் இருப்பீங்க. அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டால், உங்ககிட்ட வந்து அந்த மாதிரி ஒரு தெய்வ கடாட்சம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இந்த சனி பகவான் நிலைய அந்த வீட்டுக்கு அதிபதி நீதிமான், தர்மகாரகன், நேர்மையானவர். எப்போதுமே கும்பராசி நண்பர்கள் நேர்மையாக தான் இருக்கணும்னு நினைப்பீங்க. வாழ்க்கையில் ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் அடுத்தவனுடைய காசு பணம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் குருபகவானுடைய வீடு, தனஸ்தானத்துக்கு அதிபதி ஆட்சி பெறக்கூடிய இடமே மீனம் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பொய் பித்தலாட்டம் பிராட் பண்ணி பத்து ரூபா சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம காசு பணம் போனாலும் பரவாயில்ல, அடுத்தவங்க காசு பணம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள். தர்மத்தின் வழியாக நியாயத்தின் வழியாக கரெக்டாக பயணித்து தனக்கான புண்ணியத்தை தேடக்கூடியவர்கள் அப்படிங்கிறது. பிறருக்கு உதவி உபகாரங்கள் செஞ்சு அதன் மூலயமாக மனசு திருப்தி அடைக்கக்கூடியவங்களும் இவங்க தான். அப்படி தான் நீங்கள் இருப்பீங்க.
நிறைய பேருக்கு உதவிகள் செய்கிறதுலையும் உங்களை அடிச்சுக்கிற யாராலையும் முடியாது. கொஞ்சம் இரக்க குணம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி எதற்காக பத்து காசு செலவழிக்கணும், எதுக்கு செலவழிக்க கூடாது அப்படிங்கிறத பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நபர்களும் நீங்கள் தான். சிக்கனமாக இருக்கக்கூடியவர்கள். சிக்கன நடவடிக்கை உங்ககிட்ட கற்றுக்கலாம். ஆனாலும் அந்த எவ்வளவு தான் வருமானம் வந்தாலும் நம்மக்கிட்ட எவ்வளோ தான் சிக்கனமாக இருந்தாலும் ஆனால் கையில் காசு தங்க மாட்டேங்குதே. ஏன்னா உங்கள் கும்ப ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி சனி பகவான் தான். அப்போ லக்னாதிபதி பன்னிரெண்டில் இருந்தால் விரைய செலவுகள் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த வருமானத்தை ஈட்டிக்கிட்டே இருந்தாலும் செலவுகளும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான். இதனாலேயே பொருளாதாரத்தில் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நீங்கள் தள்ளப்படுறீங்க இல்லையா? அப்படிதான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி சரியாகும்? நிறைய பிரச்சனை இருக்குது. கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தலையாய பிரச்சனையாக இருக்குது. இதை எப்படி தீர்க்கிறது? அதற்கான ஏதாவது பகவான் இந்த குரு பயிற்சியாவது நமக்கு ஏதாவது நல்ல ஒரு சாதகமான பலனை தருமா? அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வெளியில் கொண்டு வந்து விடுமா? தலை நிமிர்ந்து நடக்க முடியவில்லை, அந்த அளவுக்கு கடன் பிரச்சனை எனக்கு தலை தூ தலைவிரிச்சு ஆடுது, வட்டி கட்டியே வாழ்க்கையில் நொந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி சில பேர் சொல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். இந்த கும்பராசி நண்பர்களுக்கு தன செல்வத்துக்கான அதிபதியே குரு பகவான் தான். அவரே லாபாதிபதி தான். அப்படிங்கிற பொழுது ஏதாவது ஒரு காலகட்டம் நம்மளை வந்து ஆட்கொண்டுருச்சு அப்படின்னு சொன்னால், நல்ல நேரம் நெருங்கி வந்துருச்சுன்னு சொன்னால் அந்த நேரத்தை தக்க வச்சு பயன்படுத்திக்கிட்டு அப்படியே பயணித்து போயிடணும். கண்டிப்பாக தோல்விகளை நம்ம சந்திக்க மாட்டோம். அது எப்படி ஐயா? ஆமாம், இந்த மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல போய் இருப்பார். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பூர்வீகஸ்தானம், புண்ணியஸ்தானம். கண்டிப்பாக தேவைகள் பூர்த்தியாகும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், நினைத்தது நடக்கக்கூடிய அமைப்பு. எதை அடையணும்னு நினைச்சோமோ அந்த இலக்கை நோக்கி பயணித்து அடையக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த குரு பகவான் அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானம், குலதெய்வஸ்தானத்திலிருந்து போட்டி பந்தயங்கள் சொல்லக்கூடிய ஸ்தானம் அப்படிங்கிறதும், அதிர்ஷ்டஸ்தானம் அப்படிங்கிறதும், அதே மாதிரி உயர் கல்வி, உயர் வேலை வாய்ப்பு, பதவி ப்ரொமோஷன்கள் அப்படிங்கிறதெல்லாம் அஞ்சாம் இடம். ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறதும், லாட்ரி யோகம் அப்படிங்கிறதெல்லாம் அஞ்சாம் இடம். இந்த ஸ்தானத்தில் இருந்து கொண்டு குரு பகவான் தனகாரகன். அவர் பார்க்கக்கூடிய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பார் ஐயா. சகல பாக்கியங்களையும் நாம் அனுபவிப்பதற்காக பிறந்திருக்கின்றோம். அதை குரு பகவான் இந்த வருஷம் நமக்கு கொடுப்பார். கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நல்ல விஷயம்தான். ஒன்பதாம் இடத்தை குரு பார்த்தால் அரசு அரசு சார்ந்த துறைகள் மூலயமாக ஆதாயம், அரசியலில் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது, ஆலய திருப்பணிகளில் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது, கோவில் கும்பாபிஷேகத்தை நடத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற நிறைய பேருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். நிறைய பேருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். நான் ஒரு கோயில் கட்டிக்கிட்டு இருக்கேன் ஐயா, அந்த கோயில் திருப்பணிக்காக நான் காசு பணத்துக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், ஏதாவது ஒரு அதிர்ஷ்டத்தின் மூலயமாக வாய்ப்பு இருக்கான்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக அந்த அதிர்ஷ்ட வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். பணம் எப்படியாவது புரண்டு வரும். நின்று போன பணிகள் மறுபடியும் தொடரும். உங்கள் தலைமையில் கும்பாபிஷேகம் நடக்கும்.
அதை இந்த குரு பகவான் செய்து முடிப்பார். இதை விட கும்பராசி நண்பர்களுக்கு ஒரு யோக பலன் என்னையா இருக்க முடியும்? ஒரு கும்பம் அபிஷேகம் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு கோடி அபிஷேகம் பார்த்ததுக்கு சமம்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு பாக்கியத்தை கும்பராசி நண்பர்களுக்கு கொடுக்க போகிறார். ஒரு தெய்வீக தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சே தீரும் ஐயா. குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைச்சே தீரும் ஐயா. புத்திரர்களால் சந்தோஷம், மகிழ்ச்சி, கொஞ்சம் செலவுகள் அதிகமாகும், அவ்வளவுதான். அவங்களுக்காக நிறைய செலவு பண்ண போகிறீங்க, அது கட்டாயம் உண்டு. அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்காக மூவ் பண்ணோம்னா தாராளமாக அந்த பாக்கியத்தை குரு பகவான் கொடுப்பார். அவர் பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வை லாபஸ்தானம் ஐயா. ஐயா கும்பராசிக்கு என்ன சொல்கிறது, அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் தான். ஒன்றுக்கும் மேற்பட்ட தேவைகள் இருந்தாலும் அவ்வளவும் பூர்த்தியாகும். புரியுதுங்களா? தொட்டு அதை துலங்கக்கூடிய அமைப்பு. பதினோராம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். அதாவது என்ன நமக்கு தேவை, நமக்கு என்னையா தேவை? ஒரு வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், சொத்து வாங்கணும், சுகங்கள் வாங்கணும், வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள், லக்ஸூரியஸான பொருள்களெல்லாம் வாங்கணும். கண்டிப்பாக வாங்கிடுவோம். ரெண்டாவது திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் திருமணம் நடந்துவிடும். முதல் திருமணமும் சூப்பராக நடந்து முடியும். சுபமங்கள நிகழ்வுகளுக்கு பஞ்சமே இருக்காது கும்பராசி நண்பர்களுக்கு. இந்த மாதிரி எண்ணற்ற நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்குது இல்லையா? அப்போ சரியான ஒரு வேலை வாய்ப்பில் போய் உட்கார போகிறோம், சரியான வருமானத்தை ஈட்ட போகிறோம், தொழில் வாய்ப்பு சிறப்பாக இருக்க போகுது, அதில் போய் உட்கார போகிறோம். அந்த தொழிலை வந்து நம்ம எடுத்து நடத்தி அதில் லாபத்தை சம்பாதிக்க போகிறோம். அதனால் லாபஸ்தானம் வலுப்பெறுது. தன் வீட்டை தானே பார்க்கின்றார் இல்லையா? அப்போ காசு பணத்துக்கு கும்பராசி நண்பர்களுக்கு பஞ்சமே கிடையாது. அப்புறம் ராகு வேற வந்து கும்பத்துக்கு வருவார். என்ன அது டிஜிட்டலாக யோசிக்க போகிறான். இதுக்கு முன்னாடி சாதாரணமாக யோசிச்சிருப்பான், இப்போ டிஜிட்டலாக யோசிக்கிறான். ராகு வந்து டிஜிட்டல் கிரகம்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரத்தில். இன்டர்நெட் இன்டர்நெட் உலகத்தை ஒரு கலக்கு கலக்க போகிற அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ராகு தான். உட்கார்ந்த இடத்துலையே அவ்வளோ விஷயத்தை சாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கும்பராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும். ராகு வந்து எண்ணற்ற ஆசபாசங்களை தூண்டி எண்ணற்ற விஷயங்களில் வந்து நம்மளை ஈடுபடுத்தி கொண்டு போய்கிட்டே இருப்பார். எதையுமே பெருசு பெருசாக எதிர்பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறது. இந்த ஆண் குழந்தைக்காக வரம் கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் கட்டாயம் ஆண் குழந்தை பிறந்தே தீரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த ராகு பகவான் கட்டாயம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அந்த ராகு பகவானே குரு பகவான் ஒன்பதாம் பார்வையால் பார்க்கிறார் இல்லையா? இதை விட என்ன வேணும்? சுபத்துவமோ சுபத்துவம். அப்போ ராகு என்ன பண்ணுறாரு? எதையெல்லாம் அடையணும்னு நினைக்கிறானோ அங்கெல்லாம் இழுத்துக்கிட்டே போவார். போக போகிறோம், ஜெயிக்க போகிறோம். கண்டிப்பாக தேவையான விஷயங்கள் அனைத்தும் பூர்த்தியாக போகுது. இப்படியாக கும்பராசி நண்பர்களுக்கு தூரதேச பயணங்கள், நம்ம வெளிநாட்டில் போய் ஒரு வாசம் செய்யலாம், வெளிநாட்டில் போய் தொழில் பண்ணலாம், வெளிநாட்டில் போய் ஒரு வேலைக்கு போய் உட்காரலாம், ரொம்ப நாளாக வந்து அதுக்கான ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், அந்த வாய்ப்பு கிடைக்குமா? கட்டாயம் கிடைக்கும். அரசியல் துறையில் வந்து கண்டிப்பாக சூட்சுமம் தெரிஞ்சு வெற்றி பெற போகிறாங்க கும்பராசி நண்பர்கள். ஏன்னா ராகு இந்த சூழ்ச்சி தந்திரத்தோடு செயல்படுவார். அப்போ அரசியலில் இருக்கிறவங்க சூழ்ச்சி தந்திரத்தோடு செயல்பட்டு வெற்றி பெற போகிறாங்க. இப்போ இந்த கும்பராசி நண்பர்கள் அடிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. சனி வேறு ரெண்டில் இருக்கிறாரா, நிச்சயமாக எந்த மாதிரியெல்லாம் பேசி சமாளிக்கணும் அப்படியெல்லாம் பேசி சமாளித்து நம்ம வந்து காரியம் சாதிக்க போகிறோம். அப்போ அரசு அரசியல் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடிய கும்பராசி நண்பர்களுக்கு நிறைய ஆதாயம் தான். ஒரு சாதாரண கூலி வேலை செய்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் ஐயா. காரணம், அவர் பார்க்கக்கூடிய ஐந்தாம் பார்வை அப்படிங்கிறது ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் இல்லையா, அந்த பாக்கியம் கிடைக்கும். இந்த கும்பராசி நண்பர்களுக்கு பொருளாதாரம் பிரச்சனையாக இருக்குது, அந்த பொருளாதாரம் எப்போ தான் எனக்கு சரியாகும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாங்கன்னா அது இந்த ஒரு வருஷத்தில் சரியாயிரும், கண்டிப்பாக சரியாயிரும். ரெண்டாம் இடத்துல சனி பணம் எவ்வளோ வேணாலும் கொடுப்பாரு. அது லக்னத்தில் ராசியில் ராகு, கும்ப ராசியிலே ராகு வர்றாரா, அவர் எப்படினாலும் என்னனாலும் செஞ்சு பணம் பொருள் சம்பாதிக்க வச்சிருவார். ஆனால் தவறான வழியில் போக விட மாட்டார். ஏன்னா ராகு தவறான வழியில் போனாலும் கூட இங்கே குருவானுடைய பார்வையில் இருக்கிறதுனால எல்லாத்தையுமே சுபத்துவம் அடைய வச்சு தான் நேர்மையான பணம் பொருள் சம்பாதிச்சு உங்கள் பிரச்சனைகளை தீர்த்துருவீங்க அப்படின்றதான். அப்போ கும்பராசி நண்பர்களுக்கு நூற்றுக்கு எண்பது சதவீதம் சூப்பராக நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. தாராளமாக நம்பலாம். நம்பிக்கை தான் வாழ்க்கை. கோச்சார பலன் சூப்பராக இருக்குது ஐயா, நல்லா தான் சொல்கிறீங்க. ஆனால் நிகழ்கால வாழ்க்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியில் இருக்குது. நீங்கள் என்னடானா பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுன்றீங்க. ஆமாய்யா, கோச்சார பலன் சிறப்பாக தான் இருக்குது. சுய ஜாதகத்தில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது ஐயா, அதை நான் தெளிவாக கேட்டுக்குங்க. நம்மளுடைய சுய ஜாதகத்தில் பஞ்சாங்கத்தினுடைய அஞ்சு அங்கங்கள் அப்படின்னு சொல்லி திதி, வாரம், நட்சத்திரம், கரணம், நாமயோகம், இதில் தான் இந்த அஞ்சுமே நமக்கு இருக்கும். அதன் அடிப்படையில் ஒவ்வொருத்தருடைய பிறப்பு ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசை தசா புத்திகள் அப்படிங்கிறது திதி சூன்யாதிபதியினுடைய புத்திகளா தசைகளான்னு பார்க்கணும், யோகாதிபதியினுடைய புத்திகளா தசைகளான்னு பார்க்கணும், அவயோகிய புத்திகளா தசைகளான்னு பார்க்கணும், இல்லை கர்ணதானுடைய புத்தியா தசையான்னு பார்க்கணும். இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது நம்மளுடைய ஜாதகத்தில் முடக்கு நட்சத்திரத்தில் யோகாதிபதி போய் இருக்கிறாரா அப்படிங்கிறதையும் பார்க்கணும், முடங்கி இருக்கான்னு பார்க்கணும், வைநாசிக தோஷத்தில் இருக்குதா அப்படின்னு சொல்லியெல்லாம் பார்க்கணும். இப்படி எண்ணற்ற விஷயங்கள் உண்டு. இதையெல்லாம் கடந்து வந்தவங்களுக்கு தான் வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிறதும் எழுதப்பட்ட உண்மை. அப்படி இருக்கிற ஒரு சுய ஜாதகத்தையும் கண்டிப்பாக ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் தெளிவான முடிவுக்கு வந்துடலாம். மற்றபடி கும்பராசிக்கு கோச்சார பலன் அப்படிங்கிறது மிக அருமை, அமர்க்களமான நல்ல சூப்பரான பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். தன வ வரவுக்கு பஞ்சம் இருக்காது, தன செல்வங்களுக்கு பஞ்சம் இருக்காது. வீட்டில் மழலை செல்வங்கள் தவழக்கூடிய அமைப்பு, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கக்கூடிய குழந்தை பேருக்காக நிச்சயமாக அந்த வரம் அப்படிங்கிறது கிடைக்கும். சுபமங்கள நிகழ்வுகள் கண்டிப்பாக கல்யாணம், காட்சிகள், காதுங்குற்று சடங்கு, புது வீடு பால் காய்ச்சறது, அவ்வளோ விஷயங்களும் நடந்தே தீரும். அதற்கெல்லாம் பணம் எப்படினாலும் வந்தே தீரும்.
பணத்துக்கு பஞ்சமில்லாத ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக கிடைக்கும். அப்படின்னா நல்லது ஒரு வேலை தொழில் வாய்ப்பு கிடைச்சிருச்சு அப்படின்னா நமக்கு என்னய்யா, வேலைக்கு போக போகிறோம், சம்பாதிக்க போகிறோம், அவ்வளோதான். இது வரைக்கும் தொழிலில் பின்னடைவை சந்திச்சிருந்தா இனி அந்த தொழிலெல்லாம் முன்னேற்றமான பாதையில் போக போகுது. அப்படின்னா சுய தொழிலில் வெற்றி பெற முடியலன்றவங்க கண்டிப்பாக ஜாதகத்தை தெளிவாக ஆய்வு பண்ணி பாருங்கள். உங்களுடைய பத்தாம் அதிபதி எங்கே இருக்கிறாரு? ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைவில் இருக்கிறாரா, இல்லை ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்கிறாரா, என்ன விவரம், அந்த தசை தசாபுத்தி போயிட்டு இருக்குதா, லக்னாதிபதி வருவார்கள், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் உண்டு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஒரு தெளிவான முடிவுக்கு வந்துடலாம். மற்றபடி வந்து கும்பராசி நண்பர்கள் குழம்ப வேண்டிய அவசியமே கிடை கிடையாது. நிச்சயமாக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு ஐயா. அஞ்சுல குரு பார்க்கக்கூடிய பார்வை ஒன்பது. அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் இடம் பதினோராம் இடமும் புனிதப்பட்டு பலம் பெற்று விட்டால், குருவினுடைய பார்வையில் இருந்தால் தன செல்வங்களுக்கு பஞ்சம் இருக்காது. இந்த வருஷம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு பணத்தொகைக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள். கண்டிப்பாக அது எப்படினாலும் உங்களுக்கு கிடைச்சே தீரும். ஒன்பது பதினொன்று சிறப்பு பெறுகின்றது. அப்போ தன செல்வங்களுக்கு பஞ்சம் இல்லை என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.